பேர் வினோத். நம்ம தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் திருச்செந்தூர் பக்கத்தில் பரமன்குறிச்சி கிராமத்துலேருந்து வரோம். நம்ம இது யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்துட்டு ரிவ்யூலாம் பார்த்து செக் பண்ணியிருந்தோம், நல்லா இருந்தது. அதனால் நேராக லைவ்ல வந்து விசிட் பண்ணி பார்க்கலான்னு வரும்போது நல்லா பார்த்து ஓரளவு பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். எல்லாமே நல்லா இருக்கு. இப்போ நெட்டை குட்டை, அதுக்கப்புறம் குட்டை நெட்டை வாங்கியிருக்கோம். அப்புறம் செவிலன் கன்று எல்லாமே நல்லா இருக்குது. எல்லாருமே வாங்க, கண்டிப்பாக வாங்கி பயன்பெறுங்க. நல்லா இருக்குது எல்லாமே.
ரொம்ப ரேட்டு எல்லாம் கம்மியாகவே இருக்குது.
அறுபத்தி மூணு வேலம்பாளையம், திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட், பல்லடம். நாங்கள் வந்து தென்னங்கன்று எடுக்க வந்துக்கிறோங்க. நாங்கள் ரெண்டு ட்ரிப் வந்துட்டு போனோம். இப்போ வந்து சிறப்பாக இருக்குன்னு சொல்லி இங்கே எடுக்க வந்திருக்கிறோம். சரிங்களா? நானூற்றம்பது நாங்கள் எடுக்கிறோம்.
பேர் கொலம்பஸ் பாண்டியன், தென்காசி மாவட்டம் ஊத்துமலை. யூடியூப் பார்த்தா வந்தேங்க. கண்ணு பார்த்தா எல்லாம் நல்லா அருமையாக இருந்ததுங்க. நல்லா பிடிச்சிருந்துங்க. ரேட்டுமே கொஞ்சம் அனுசரித்து பண்ணி கொடுத்தீங்க. ரொம்ப சந்தோஷங்க.